தமிழகத்தில்
செல்போன் பின்னாடி வைங்க. கீழே கூட வச்சிருக்காங்கப்பா.
சரி சரி, இருங்க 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 இருங்க.
சரி
வந்து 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 வந்து
தோழர், செல்போன்
தமிழகத்தில் அனைத்து
வரல,
கொஞ்சம் கொஞ்சம் வரும்.
மாவட்டங்களும்
மணி டிராப் ஆகுது.
வறட்சியால் பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக டெல்டா பிரதேசத்தில் குறுவை சாகுபடி முற்றாக இல்லை. சம்பா சாகுபடி கருகிவிட்டது. வறட்சியால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் விவசாயிகள் தற்கொலையும் அதிர்ச்சியால் மாரடைப்பு ஏற்பட்டு சாவு எண்ணிக்கை என்பது 40 எட்டிவிட்டது. குடிநீர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. மாநிலம் முழுவதும் வறட்சியால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற போது இன்று எல்லா மாவட்டங்களிலும் மாவட்ட தலைநகரங்களில் தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் சார்பாக, விவசாய தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக மாநிலத்தை வறட்சியால் பாதிக்கப்பட்ட மாநிலமாக அறிவிக்க வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள் முன்னதாக காத்திருக்கும் போராட்டம் என்ற தொடர் மறியல் போராட்டம் என்பது இன்று காலை துவங்கியிருக்கிறது. பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் கோரி அந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. கடந்த சில மாதங்களில் வறட்சியால் அதிர்ச்சியுற்று இறந்த அந்த விவசாய குடும்பங்களுக்கு, மாரடைப்பால் இறந்த விவசாய குடும்பங்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாய் நட்டஈடாக வழங்க வலியுறுத்தியும், சாகுபடி பொய்த்து போன ஒரு நெல் சாகுபடி பொய்த்து போன ஒரு ஏக்கருக்கு 25,000 ரூபாய் நிவாரணமாக வலியுறுத்தியும், கரும்பு சாகுபடி பொய்த்து விட்டால் 50,000 ரூபாய் ஏக்கருக்கு நிவாரணமாக வலியுறுத்தியும், விவசாய தொழிலாளி குடும்பங்களுக்கு ஒரு குடும்பங்களுக்கு 10,000 ரூபாய் நிவாரணமாக வலியுறுத்தி விவசாய சங்கத்தின் சார்பாக, விவசாய தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக இன்று தமிழ்நாடு முழுவதும் ஒரு காத்திருக்கும் போராட்டம், தொடர் மறியல் போராட்டம் காலையில் துவங்கியிருக்கிறது. அவருடைய கோரிக்கைகளை ஏற்று மாநில அரசாங்கம் ஏற்கின்ற வரையில் அந்த போராட்டம் என்பது அங்கு தொடர்ந்து நடைபெறும். விவசாயிகள் நடத்தக்கூடிய, விவசாய தொழிலாளர் நடத்தக்கூடிய அவருடைய போராட்டத்தை ஆதரித்து இங்கே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. மாநில அரசாங்கத்தை பொறுத்தவரையில் புதிதாக பொறுப்பேற்றிருக்கிற அரசு சில முறை அமைச்சரவை கூடியிருக்கிறது, சில முடிவுகள் எடுத்திருக்கிறார்கள். ஆனால் மாநில அரசாங்கம், மாநில முதலமைச்சர் அவர்கள், அமைச்சர் அவர்களோ வறட்சியை பற்றி பேசல. விவசாயிகள் தற்கொலை, மாரடைப்பால் இறந்து போன அந்த விவசாயிகளை பற்றி பேசல, விவசாயிகள் நிவாரணத்தை பற்றி பேசல. ஆகவே மாநில அரசாங்கம் அந்த விவசாய வறட்சியால் பாதிக்கப்பட்ட மாநிலமாக அறிவித்து விவசாய கோரிக்கை ஏற்றுக்கொள்ள வலியுறுத்தி விவசாயிகள் நடத்தக்கூடிய போராட்டத்தை ஆதரித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக இங்கே கண்டன ஆர்ப்பாட்டமும் நடைபெற்று வருகிறது.